திருச்செந்தில் ஆண்டவர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர். நம்ம வந்து இப்போது திருச்செந்தூரில் இருக்கோம். கடந்த காணொலியில் கடைசி வீடியோவில் வந்து நம்ம திருச்செந்தூரை சுற்றி நடக்கக்கூடிய விஷயம் பார்த்தோம். கோயிலில் நடக்கக்கூடிய கட்டுமான பணி, கும்பாபிஷேகத்துக்காக நடக்கக்கூடிய கட்டுமான பணி, கோயிலில் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், கோபுரத்தை சீரமைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நம்ம கோயிலுக்குள்ளேயே நிறைய கட்டுமான பணி நடந்துட்டு இருந்துச்சு. இந்த தூண்கள் வந்து க்ளீன் பண்ணுறது எல்லாமே சூப்பராக நெக்ஸ்ட் லெவலில் போயிருந்து நம்ம அதெல்லாம் வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து பெங்களூர்லேருந்து திருநெல்வேலிக்கு எப்படி வந்தோம், அங்கேருந்து திருச்செந்தூருக்கு எப்படி வந்தோன்றதை ஒரு விளாக் போட்டிருந்தோம். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். பட் இன்னைக்கு வந்து நம்ம சேனலில் வந்து ஃபுல்லாக திருச்செந்தூர் வந்து நைட் டைமில் எப்படி இருக்கும்னு சொல்லி நான் கவர் பண்ணியிருக்கேன். நகர வீதியெல்லாம் வந்து நிஜமாக நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது. பார்க்குறதுக்கே கண் குளிர இருந்தது. நிறைய தெருக்கள் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். நிறைய லாட்ஜு, நிறைய ஹோட்டல்ஸு, அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே நைட்டு வந்து இந்த வியூஸ் எப்படி இருக்குது, நைட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு அடிக்கடி வரவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பகல் டைமில் எப்படி இருக்கும், நைட் டைமில் எப்படி இருக்கும்னு சொல்லி. ஸோ அந்த இடத்துல தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அந்த vlog-ஐ. அதே மாதிரி இந்த தெரு வந்து கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வீதி, எல்லாமே பக்கத்தில் இருக்கும். காஃபி ஷாப்பாக இருக்கட்டும், ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், லாட்ஜாக இருக்கட்டும், உங்களுக்கு அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதா இருக்கட்டும். அதே மாதிரி இங்கே சந்துக்குள்ளே வந்து நிறைய லாட்ஜஸ் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்களா, அது மாதிரி ஆப்போசிட்லேயும் நிறைய இருக்கும் லாட்ஜ் வந்து. நாங்கள் வந்து எப்போவுமே இங்கே வந்தோம்னா நாங்கள் வந்து மணி ஐயர்ஸ் ஒரு ஹோட்டல் இருக்கோம், அங்கே தான் ஸ்டே பண்ணோம். பட் இது வந்து ரமேஷ் ஐயர். பட் இங்கே வந்து நாங்கள் ஃபுட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். இங்கே ஒவ்வொரு ஹோட்டலும் லாட்ஜும் ஒவ்வொன்றும் அதுக்கு ஈக்குவலாக சூப்பராக பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சது கிடையாதுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே நிறைய லாட்ஜ் இருக்குது, ஏகப்பட்ட லாட்ஜ் இருக்குது. முருகர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து வாழ வைக்கிறார் தான் சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து லைக் லாட்ஜ் வச்சிருக்காங்க, சின்ன சின்ன பொட்டி கடை வச்சிருக்காங்க, ஏ டு Z இருக்குது. பட் எல்லாருக்கும் வாழ்வாதாரமாக இருக்கிறது நம்ம திருச்செந்தூர் செந்திலாண்டவர். பார்த்தீங்களா, கண்ணு முன்னாடி வேலை தெரிஞ்சிருச்சு. நம்ம அப்படியே vlog எடுத்துகிட்டு வந்து நான் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நைட் வந்து நிஜமாக சூப்பராக இருக்குது. பட் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து லைக் நம்ம கருணை கடலை கந்தா போட்டின்னு அந்த லோகோ பார்த்துருப்பீங்களா, நாழிக்கிணறு. இங்கே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா அந்த இடம் வந்துடும். பட் நான் வந்து கொஞ்சம் தூரம் வந்து இந்த தெரு வந்து நான் அது வரைக்கும் பார்த்ததில்ல. நாங்கள் எப்பவுமே வருவோம், வந்து ஒன் டே ஸ்டே பண்ணிட்டு நாங்கள் சாமியை பார்த்துட்டு கிளம்பிடுவோம். பட் நான் வந்து இப்போ டூ டேஸ் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் vlog எடுத்தேன் நான். சரி நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி அதனால vlog எடுக்கலாம்னு வந்தேன். இந்த இடமும் சூப்பராக இருக்குது. பட் இங்கே வந்து நிறைய கோயில்களாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்களா, கடலில் கிடைக்கக்கூடிய இயற்கையான பொருட்கள் வச்சு பண்ணுற டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸ் இது எல்லாருக்குமே பிடிக்கும். முக்கியமாக இங்கே ஜிம் கூட இருக்குது. யாரெல்லாம் ஜிம்க்கு போகிறீங்களோ மேபி நீங்கள் கோயிலுக்குலாம் வராமல் இருக்க மாட்டீங்க. கோயிலுக்கு வந்து டூ த்ரீ டேஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். You guys don't feel you can come here and do work out always and any time gym will be open for you. But night time எனக்கு தெரியாது. இப்போ நைட் டைமில் க்ளோஸாக இருக்குதுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இதே தெரு தான், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நாழிக்கிணறு வரும், அந்த ரோட்டில் தான். சரி, இப்போ வந்து நிறைய ஸ்வீட் ஷாப்ஸ் இருக்குது, டிஃபன் சென்டர் இருக்குது. ஸ்வீட்ஸ்லாம் வந்து இங்கே அல்வா ரொம்ப ஃபேமஸ். மஸ்கோத் அல்வா வந்து திருநெல்வேலியில் பண்ணுறதோட அதை ஃபஸ்ட் காப்பி இங்கே கிடைக்கும், ஒரிஜினல் கிடைக்குமான்னு தெரியல. பட் நான் கேட்ட வரைக்கும் எல்லாம் ஃபஸ்ட் காப்பி தான் சொன்னாங்க. ஒரிஜினல் வந்து திருநெல்வேலி, திருநெல்வேலியில் கூட ஒரிஜினல் கிடைக்காது. அங்கே சாந்தி ஸ்வீட்ஸ்னு இருக்கும். ஒரிஜினலுக்கு நம்ம ஊருக்குள்ளே போய் இருட்டு கடை அல்வா அங்கே தான் வாங்கணும். இப்போ பார்த்தீங்களா, மாஸ்டர் தோசையை செம்மையாக சுட்டு எடுக்கிறார். நல்லா கூட்டமாக அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பழைய காலத்து மண்டபம் போல். பட் இன்னமும் வந்து நடைமுறையில் யூஸ் பண்ணப்பட்டு தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் பக்கத்தில் இன்னொரு தெருவுக்கு வந்திருக்கோம். ஃபுல் ஆட்டோ ஸ்டாண்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பக்கம் லெஃப்ட் எடுத்திங்கன்னா full and full auto stand. But இந்த தெரு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம ஆரம்பத்தில் ஒரு வீடியோ காமிச்சல அந்த இடத்துல போய் உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகும். Because நான் அப்படி தான் வந்தேன். நீங்கள் இப்படி வந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா நாளைக்கு கிணறுக்கு போகிற ரூட்டு, ரைட் எடுத்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்த ஸ்வீட்ஸ் கடை, அல்வா கடை, தோசை கடை, அதுக்கப்புறம் முருகரோட ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்களே அந்த கடை இருக்கும். இங்கேயும் வந்து அதெல்லாமே இருக்குது. ஸோ நேராக போக போக நம்ம பார்க்கலாம் என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி. பட் நிஜமாக ஏரியா வந்து பீஸ்ஃபுல் இருக்குது. பட் ரொம்ப காலியாக இருக்குது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கந்த சஷ்டி ஃபெஸ்டிவல் அந்த வீக் கிடையாது. அந்த வீக்லலாம் அப்படியே ஜெக ஜோதியாக இருக்கும். பட் இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே, அதனால தான் கூட்டம் கம்மியாக இருக்குது. நாளைக்கு வந்து ஃப்ரைடே, கண்டிப்பாக எக்கச்சக்கமாக கூட்டம் வந்துடும். பட் இங்கே மண்டபம் கூட இருக்குது. நிஜமாக இது கூட சூப்பராக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு ஏரியாவில் நிறைய லாட்ஜ் புதுசு புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. பழைய லாட்ஜுமே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே முருகரை பார்க்கறதுக்கு கூட்டம் வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்குது சொல்லணும். அதே மாதிரி இந்தியாவில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு கண்டத்தையும் கடந்து முருகரை வந்து பார்க்கறதுக்கு வராங்க. இங்கேருந்து நம்ம எப்படி மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா போய் முருகரை பார்க்குறோமோ அதே மாதிரி அங்கேருந்தும் இங்கே வந்து நம்ம முருகரை பார்க்குறாங்க. நிறைய அமெரிக்கன்ஸ் அந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்க பீப்புள்ஸ் கூட இங்கே இருக்காங்க. Because Murugar தான் வந்து ஒரே ஒரு கடவுள், அதுதான் வந்து யதார்த்தமாக கூட. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம அந்த டெட் எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ நிறைய வெஹிக்கல்ஸ் வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. நைட் டைமில் நிஜமாக இருக்க ஏரியாலாம் பார்க்கறதுக்கு சூப்பராகவே நிறைய போலீஸ் வந்து இருக்காங்க செக்யூரிட்டி பர்பஸ்க்காக. Because day by day வந்து பக்தர்கள் அதிகமாக கோயிலுக்கு வராங்க இல்லையா, ஸோ அதுக்காக வந்து ஒரு பாதுகாப்புக்காக போட்டிருக்காங்க. பட் எல்லாமே சூப்பர். இப்போ இந்த ஹோட்டல்லாம் கொஞ்சம் maybe five star four star hotel மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பட் நான் இங்கெல்லாம் போனது கிடையாது. ஆனால் அது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. பட் போனீங்கன்னா மேபி ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் டூ தௌசண்ட் கூட சார்ஜ் பண்ணலாம், ஈஸி தான். பட் ப்ரொவிஷன் ஷாப்ஸ் கூட இருக்குது. நிஜமாக நைட் டைமில் நெக்ஸ்ட் லெவலாக இருக்குது. இதுவும் வந்து இன்னொரு தெரு, நான் ஆப்போசிட்டில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் பின்னாடி வந்துட்டு நம்ம கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டாக போவோம் பார்த்தீங்களா, அந்த ரோடு இருக்குல்ல, அந்த ரோடை வந்து நான் பேக் சைடில் ஒரு கிளிப் எடுத்தேன், அதுதான் இது. இங்கே வந்து நிறையா கடைங்க இருக்குது, சாமி படங்கள்லாம் வச்சுருக்காங்க. பட் அதுக்கப்புறமா இது வந்து என்ன இடம்னு தெரியல எனக்கு சரியா. இங்கே வந்து சரவண பொய்கை தோரண வாயில் போட்டிருக்காங்க. அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோயில், சரவண பொய்கை தோரண வாயில். மேபி எனக்கு என்ன இருந்திருக்கும்னு தெரியல. ஆனால் பார்க்கும்போது எம்டியாக தான் இருந்துச்சு. மேபி இது என்னவா இருக்கும்னு சொல்லி யாரோ தெரிஞ்சவங்க, மேபி நீங்கள் நேட்டிவ் பீப்புள்ஸாக இருக்கலாம், எங்கே இருந்து வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் என்னென்னு சொல்லுங்கள். ஆனால் எல்லா இடத்துலையும் இப்போ பயங்கரமாக லாட்ஜ்லாம் வந்துருக்கு. அதுதான் வந்து பயங்கரமாக கிளிப் எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து நம்ம ஸ்டார்டிங் ஆரம்பித்த அந்த இடம் தான், அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தெரு. இங்கே தான் வந்து வரவங்க எல்லாமே முக்கியமாக நியர்பையில் ஹோட்டல்ஸில் போய் ரூம் புக் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே இந்த இடம் தான். அதுக்கப்புறம் நான் வந்து சும்மா இந்த முருகரோட ஃபோட்டோஸ்லாம் சும்மா வீடியோ எடுத்து இங்கே வந்து கேலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு. அதுக்கப்புறம் சரி நம்ம இப்போ கோயிலுக்கு நான் போகலான்னு இருக்கேன். கோயிலுக்குள்ளே போய் நைட் டைம் எப்படி இருக்குது பார்க்கலாம்னு சொல்லி திரும்பவும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டு இருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வரும்போது மேபி வாட்டர் பாட்டில் மறந்துட்டு இருப்பீங்க, டூத் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு இதெல்லாம் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஸ்வீட் ஷாப்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அல்வா இங்கே ஹோம்மேடாக பண்ணி போட்டிருக்காங்க. முக்கியமாக சாந்தி ஸ்வீட்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் சேம் முருகரோட ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம்.
C decoration things. So அந்த சிப்பி முத்தெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே இங்கே இருக்குது. இங்கே வந்து நிறைய ஹோட்டல் இருக்குது. இங்கே எல்லாமே சைட் பை சைடில் என்னென்ன இருக்குது நீங்களே இப்போ இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். ஆனால் ஒவ்வொரு ஹோட்டல்லையும் ஒவ்வொரு ஃபுட்ஸ் நிஜமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நாங்கள் வந்து எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கோம். பட் வந்து எங்களுக்கு வந்து மணி ஐயர்ஸ் அந்த ஹோட்டல் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுதான் வந்து ஒரு சிக்னேச்சர் சொல்லுவேன் நான். ஸோ அங்கே போய் தான் நாங்கள் த்ரீ டைம்ஸ்லாம் நாங்கள் அங்கே தான் போய் சாப்பிடுவோமே. இப்போ வந்து வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி திரும்ப லைட்டாக ஒரு கிளிப் எடுத்துருக்கோம். பக்கத்து பக்கத்தில் என்ன இருக்குன்னு காமிச்சிருக்கோம். இந்த அசோக பவன்லேருந்து காஃபி சூப்பராக இருக்கும். நீங்கள் போய் கூட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பக்கத்தில் ஆப்போசிட்டில் ஆவினும் இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம், இங்கே வந்து ஜிபே வந்து அவ்வளோவா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பெரிய ஹோட்டலில் ஓகே, பட் ஆனால் சின்ன சின்ன கடையில் வந்து ஜிபே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பட் அதுதான் வந்து எனக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு. பட் மற்றபடி எல்லாமே அட்வான்டேஜ் because of நம்ம முருகரால். இப்போ பார்த்தீங்களா கோயில் இந்த கட்டுமானம் பண்ணி எப்படி போயிட்டுருக்கு சொல்லி நைட் டைமில் சூப்பராக இருக்குது. ஸோ நான் அதையும் ஒரு வீடியோ எடுத்தேன். இப்போ வந்து அரண்டிலா, ஸோ அதையும் வந்து ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் லெவலுங்க. வாங்க இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். அன்னதான கூடம் காலியாக இருக்குது. இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே இல்லையா? ஸோ தேர்ஸ்டே வந்து கூட்டம் கம்மியாக இருக்கும். நீங்கள் முருகரை வந்து நாலஞ்சு வாட்டி பார்க்கலாம். முக்கியமாக முருகருக்கு அது உகந்த நாளும் கூட. செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது, தேர்ஸ்டேவும் முருகருக்கு உகந்த நாள். எதுக்கு நம்ம செவ்வாய் தேர்ஸ்டேன்னு பார்க்கணும்? எப்பப்பெல்லாம் உங்களுக்கு கடவுளை பார்க்க தோணுதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் போய் முருகரை தரிசனம் பண்ணலாம். இப்போ வந்து வாங்க திரும்ப நான் வந்து நாளைக்கு கிணறுக்கு வந்து போகிறேன். நைட் டைமில் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். நிஜமாக வந்து காலியாக தான் இருக்குது. நீங்கள் வெனஸ்டே நைட் ஏறி தேர்ஸ்டே வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக முருகரை சூப்பராக தரிசனம் பண்ணலாம். இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்தோம்னா நான் சொன்ன பாருங்கள், நாளைக்கு கிணறுக்கு நேராக ஒரு ரோடு போகுது. நான் கூட வீடியோவில் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த இடம் தான். நீங்கள் இப்படியே போனீங்கன்னா நம்ம அந்த ஹோட்டலில் தோசைலாம் சொல்லிட்டாங்க பாருங்க, தோசை அந்த அல்வா ஸ்வீட்ஸ்லாம் பார்த்தா அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடலாம். இப்போ வந்து நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், கோயிலுக்கு யார் யாரெல்லாம் வரீங்களோ நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக கோயிலில் எப்போ நட திறக்கிறாங்க, எப்போ நட மூடப்படுது, இன்பிட்வீனில் அவருக்கு பண்ணக்கூடிய அலங்காரம், பூஜை புனஸ்காரம், அந்த விழாக்கள் எல்லாமே இருக்குது இதில். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக ஒரு விபரம் கொடுத்துருக்காங்க. கல்யாணம் வந்து கோயிலை நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோயில் நிர்வாகத்தை டேரெக்டாக ரீச் பண்ணி என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் நீங்கள் அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் அந்த ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வந்து யாருக்காவது நான் யூஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எஸ்ன்னு சொல்லி கமெண்ட்ஸில் ஏதாச்சும் நீங்கள் சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கருணை கடலே கந்தா போற்றி அந்த இடத்துக்கு கொண்ட காலையில் வீடியோ எடுத்தது நான் லாஸ்ட் கிளிப்பில் லாஸ்ட் பிளாகில் போட்டிருக்கேன். பட் இப்போ வந்து நான் திரும்ப ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். நைட் டைமில் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கிணறு நாளைக்கிணறு இது வந்து காலையில் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாமே போய் பாருங்கள். அதுக்கப்புறம் நைட்டு இப்போ வந்து பார்த்தீங்களா கோயில் வந்து எப்படி சூப்பராக இருக்குது சொல்லி இப்போ வந்து இங்கே ஐயர் வந்து எல்லாம் வெளியில் மேபி யார் யாரெல்லாம் சாமி பார்க்க முடியலையோ அவங்களுக்கு வந்து திருநூறுலாம் கொடுக்குறாரு. மேபி சாமி பார்த்துட்டு வந்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து திருநூறு கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. அதனால இப்போ கோயிலுக்குள்ளே வந்து அலோட் கிடையாது, சாமியும் பார்க்க முடியாது. அதனால பார்க்க முடியாதவங்களை வந்து வெளியிலே திருநூறு வாங்கிக்கிறாங்க. மேபி அவங்க தங்கிட்டு நாளைக்கு கூட பார்க்கலாம். பட் நான் வந்து காலையிலே ரெண்டு வாட்டி தாராளமாக நான் பார்த்தேன். நான் வந்து நாலஞ்சு வாட்டி கூட பார்த்துருக்கலாம். சரி வீடியோலாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ரெண்டு வாட்டி முருகரை பார்த்துட்டு ஸோ நான் அப்புறமா கிளிப்ஸ்லாம் எடுத்தேன். இப்போ கூட பாருங்கள், யாருக்கெல்லாம் வேண்டிக்கணும்னு நீங்கள் தாராளமாக வேண்டிக்கோங்க முருகர்கிட்ட இங்கேயே.
சரிங்க, வேண்டிக்கிட்டாச்சா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க். கோயிலில் வந்து பெயிண்ட்லாம் அடிச்சு வச்சுருக்காங்க அந்த கோபுரத்தில். இப்போ வந்து ஒயிட் பெயிண்ட் இருக்குது. மேபி ஃப்யூச்சரில் சீக்கிரமாக, ஏன்னா கும்பாபிஷேகம் நியர்பையில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு முடிப்பாங்க. ஏன்னா பயங்கரமாக சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட ஃபுல் வீடியோ இருக்குது, நான் வந்து நெக்ஸ்ட் விலாகில் போடுறேன். கோயிலில் நடக்கக்கூடிய ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். அது நெக்ஸ்ட் விலாகில் நான் போடுறேன். இப்போ வந்து கடல் பக்கம் வந்தாச்சு. நைட் டைமில் சூப்பராக இருக்குது. பட் நான் தனியாக இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது நைட் வந்து. ஏன்னா கடல் வந்து உள்வாங்கிட்டு இருக்க சொல்கிறாங்க. பட் ஆனால் இப்போ கடல் உள்வாங்கி தான் இருக்குது. நீங்கள் அந்த பக்கம் கொஞ்சம் ரைட் சைடில் போனீங்கன்னா பயங்கரமாக தெரியும். பட் நைட் வந்து யாருமே அங்கே போகல. பட் நான் காலையில் போய் வீடியோ எடுத்தது நிஜமாக செம்மையாக இருந்தது. சோஷியல் மீடியாவில் பார்த்தா குமரிகண்டம் குமரிகண்டம் சொல்லி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அதுதான் உண்மை. தமிழ் நாகரிகம் பிறந்த இடம் கடல் கோள்களால் அழிக்கப்பட்டிருக்க சொல்லலாம். அந்த குமரிகண்டத்தோட பகுதி தான் திருச்செந்தூர். ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் வந்து சந்தனமலைன்னு சொல்லுவாங்க. சந்தனமலையில் தான் திருச்செந்தூர் இருந்தது. அதுக்கப்புறம் காலப்போக்கத்தில் அந்த குமரிகண்டம் வந்து கடலால் அழிக்கப்பட்டு இப்போ கடல் பக்கத்தில் இருந்துச்சு. பட் கோயில் மட்டும் சேஃபாக இருக்குது. Because அதுதான் முருகரோட அருள். ஏன்னா முருகர் வந்து சமுத்திரத்துக்கிட்ட உன் எல்லையை தாண்டி நீ எல்லைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னதாக ஒரு வரலாறு இருக்குது. அந்த சத்தியவாக்கை காப்பாற்றுறதுக்கு தான் கடலும் வந்து ஒரு எல்லையிலே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ கூட நம்ம டூ தௌசண்ட் ஃபோரில் கூட ரீசெண்டாக பார்த்தோம், சுனாமி வரவே இல்லை கோயிலுக்குள்ளே. எல்லா இடத்துலையும் வந்து தமிழகத்தையே பாதி புரட்டி போட்டுச்சு. பட் ஆனால் சுனாமி வந்து திருச்செந்தூரில் கடல் உள்வாங்குச்சு, பட் கோயிலுக்குள்ளே வரல. இதுதான் அந்த வரலாறு. அப்படின்னா திரும்பி நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன், அதாவது ரூமுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெய்வானை நைட் டைமில் வந்து நான் சும்மா ஒரு கிளிப் எடுத்தேன். ஸோ அது பாட்டு தனியாக இருக்குது. ஸோ மேபி கொஞ்ச நேரத்தை தூங்கிடுவோம்னு நினைக்கிறேன். அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மெடிடேஷன் பண்ணி சும்மா பீஸ் ஆஃப் மைண்டை வாங்கிட்டு போகலான்னு சொல்லி நான் உட்காந்துட்டேன். அப்பயே ஒரு கிளிப் எடுத்துட்டேன். பட் நான் வந்து எல்லா டைம்லேயும் கிளிப் எடுக்கல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நான் கிளிப் எடுத்தேன். ஸோ இப்போ நீங்கள் கோபுரம் பார்த்தீங்கனாலே தெரியும், செம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ வந்து எப்போ தான் கும்பாபிஷேகம் வந்து வரும் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மயில் வந்து மரத்தில் இருக்கிறதுங்க நான் காட்டுறேன். பார்த்தீங்களா, மயில் வந்து எவ்வளோ சூப்பராக க்யூட்டாக தூங்கிட்டு இருக்க சொல்லி நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணல. அதனால தான் வந்து நான் வந்து த்ரீ எக்ஸில் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே வந்து நிறைய இடத்துல நீங்கள் மயில் நடமாட்டத்தை பார்க்கலாம். பயங்கரமாக மயில் கத்துற சவுண்ட்ஸாக இருக்கட்டும், நீங்கள் நடந்து போகிற இடத்துலையும் நிறைய மயில்கள் சுற்றிட்டு இருக்கும். இந்த மாதிரி சூப்பராக, ஏன்னா முருகர் கோயிலில் மயிலை பார்த்தாலே அதான் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதம்னு சொல்லணும், முருகருடைய ஆசீர்வாதம். ஏன்னா அதை பார்த்துட்டு ரூம் கிளம்பி போகிற அந்த டைமில் கோயிலோட என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து முருகருக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இது இதுதான்.
செம்மையாக இருந்துச்சுல்ல நிஜமாக. பட் எனக்கு இது பேர் என்னன்னு தெரில, வேல் காவடின்னு நினைக்கிறேன். இது வந்து என்னன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் என்னன்னு சொல்லிட்டு. முக்கியமாக நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், கொலீக்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் அப்படியே ரூமுக்கு நான் கிளம்பிட்டேன். ஸோ போய் தூங்கலாம்னு சொல்லி, because காலைல எழுந்து நான் முருகரை பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போனால் மறுநாள் சஷ்டி வேறு. ஸோ அதோட க்ரௌடு என்ன சுச்சுவேஷன் தான் நாளைக்கு நம்ம வீடியோவில் நான் காட்டுறேன். ஓகே மக்களே, இந்த vlog வந்து நம்ம எப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கு அப்புறமா நம்ம கண்டினியூ ஆக போகிற அடுத்த vlog வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் ஃபுல்லாக நான் காட்ட போகிறேன். இங்கே எல்லா இடத்துலையும் புதுசு புதுசாக புது புது கட்டுமான பணிகள் நடந்துகிட்ருக்கு. அதையும் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். அது வந்து ஒரு கிளிப்ஸ் மாதிரி இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் அது முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் vlogல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ thanks for வாட்சிங் தி Chandra's Anjaraipetti. நம்ம வந்து நெக்ஸ்ட் vlogல வாங்க இதோட ஃபுல் வீடியோ நம்ம பார்க்கலாம்.